நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் RC Book, அதே போல் பேன் கார்டு மிஸ்ஸிங், டிரைவிங் லைசன்ஸ்களை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொலைஞ்சு போன ஆர்சி புக்கு, டிரைவிங் லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து எடுத்துக்கலாம். வண்டி நம்பர் மட்டும்தான் போதும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுக்குறேன் பாருங்கள். Six three eight double one seven eight three four WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதே போல் எக்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு எந்த ஓடிபியும் வராதுங்க. வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதும். அதே போல் இதை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா எஃப்சி பண்ண முடியாது, மற்ற எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, சிம்மு மட்டும் தான் உங்களுக்கு லோகோ மாதிரி வரும். நீங்கள் நெட் சென்டரில் பார்த்தீங்கன்னா இ சர்வீஸ், இ சிம் கொடுத்து பிவிசி கார்டாக வந்து போட்டுக்கலாம். தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா கர்நாடகா வண்டி ஆகட்டும், புதுச்சேரி வண்டி ஆகட்டும், எந்த வண்டியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சி புக்கு ஒரு நிமிஷம் வந்து எடுத்துறோங்க. கண்டிப்பாக இந்த தகவல் வந்து நண்பர்கள் விஷயம் பேன் கார்டு என்னென்ன சர்வீஸ் பண்ணணுமோ எல்லா சர்வீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக நம்ம பண்ணித்தரோம். இந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.